அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். வாழ்க்கையில் நாம் பிறந்து விட்டோம். அப்ப பிறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மளுடைய வாழ்க்கை முழுமை அடையணும், பரிபூரணம் அடையணும். அப்ப பரிபூர்ணம் அடைவதற்கு நாம் பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம் நமக்கு தேவைப்படுகிறது. பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு இந்த அற்புதமான பொக்கிஷம் நம்மகிட்ட இல்லைன்னா நம்ம எவ்வளவுதான் இருந்தாலும் என்ன சொல்லலாம்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது அருள் வேண்டும் தான், அருள் வேண்டான்னு யாருமே சொல்லவே இல்லை. அருள் மட்டுமே வைத்திருக்கிறவர்கள் பொருள் இல்லாமல் இருந்தால் என்ன பண்ணுவது? ஏன்னா நம்ம படித்தவங்களெல்லாம் ஆதி காலத்தில் படித்தவர்கள் எல்லாம் அருளோடு இருந்தார்கள், ஆனால் பொருளுக்கு கஷ்டப்பட்டார்கள். அப்ப பொருளுக்கு கஷ்டப்பட்டு என்ன செஞ்சாங்கன்னா தன்னுடைய கல்வியை பிறரை அரசர்களையும் பெரிய தனவந்தர்களையும் என்ன சொன்னான்னா பாராட்டி கவிதை பாடி அதன் மூலமாக கிடைக்கின்ற சன்மானத்தை வைத்து வாழ்க்கை நடத்தினார்கள் என்பதை நாம் இன்றும் பார்த்துத்தான் நம்மளுடைய பழைய புராணங்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு அப்படி போய் அரசவை கவிஞர்கள் அல்லது பெரிய புலவர்களை நாம் என்ன சொன்னா பார்க்கலைன்னா அந்த தாற்பயத்தை கடந்து போயிடுச்சு. ஜோதிடத்துல ஒரு பெரிய பட்டிமன்ற பேச்சாளர் அழகா பேசுவார். அழகா பேசக்கூடிய அந்த நபர் ஒரு ஜோதிடர்கிட்ட என்ன சொல்றான்னா என்ன எடுக்கிறாரு, இன்டர்வியூ எடுக்கிறாரு. அப்ப 1000 மக்கள் அரங்கத்தில் கூடியிருக்கக்கூடிய ஒரு அரங்கத்துல அவருடைய பேச்சுக்கு நான் யாருன்னு சொல்ல விரும்பல. சமீபத்துல 2 நாளைக்கு முன்னாடி பார்த்த வீடியோ. அவர் போய் ஒரு ஜோதிடர்கிட்ட பேட்டி எடுக்கிறார். அப்ப அவர் கேட்கிற கேள்வி என்னன்னா, பொதுமக்களுக்கு நல்லா இருப்பதற்கு என்னென்ன அவங்க செய்யணும், ஏது பண்ணணும், அவர்கள் எப்படி கீழே இருக்கிற மக்கள் மேலே வருவதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்கணும். அவர் கேட்கிறார், எனக்கு நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறார்.
அப்ப இவர்களெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா மேட்டுக்குடியில் போய் வந்து பல ஆயிரம் மக்களை கூட்டி வந்து என்ன சொன்னா பட்டிமன்றங்களும் பிரசங்கங்களும் வைக்கிறவர்கள் இன்னமும் தன்னிறைவை அடையவில்லை என்பதை வந்து என்ன சொன்னா சுட்டி காட்டுகிறது. தன்னிறைவு என்பது சாதாரணமான விஷயம். எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, நான் இன்று வரைக்கும் ஜோதிடம் படித்த பிறகு எந்த ஜோதிடரிடமும் போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நான் என்னுடைய நோட்டை கொடுத்ததே கிடையாது. படிச்சுட்டேன், எனக்கு புரிஞ்சிருச்சு, நம்முடைய வாழ்க்கை இப்படித்தான், நம்முடைய வாழ்க்கை இப்படித்தான் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ரகசிய கருத்தை இன்றும் அனைத்து விதமான ஜோதிடர்களுக்கும் புலப்படாத ஒரு கருத்து மட்டும் என்கிட்ட இருக்குது. அந்த கருத்தை வந்து என்ன சொல்றேன்னா, நான் வெளிவிடுவதற்கு எனக்கு என்னுடைய தெய்வம் வந்து அதை வந்து உத்தரவு கொடுக்கவில்லை. அது என்னுடைய சந்ததியில் என்னுடைய பையன்தான் அதை வந்து அடுத்த இதுக்கு வந்து கொண்டு வருவான். ஏன்னா அவனுக்கு நம்ம கொடுக்கணும். அப்ப எல்லா மனிதர்களுமே என்ன சொல்றான்னா, பிரபலங்கள் எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா நடித்து கொண்டிருக்கிறார்கள். தான் வந்து பெரிய ஆளாக ஆயிட்டோம் அப்படின்னு நடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப எனக்கு ரொம்ப வந்து என்ன சொன்னா ஆச்சரியமா போச்சு. ஜோதிடர்கிட்ட போய் வந்து இவ்வளவு பெரிய ஆள் வந்து எனக்கு சொல்லுங்க, நான் எப்படி இருப்பேன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு பாமரன் கேட்கின்ற அளவுக்கு வந்து அவர் இத்தனைக்கும் கல்வியில் வந்து அற்புதமான நல்லா பேசக்கூடியவர். அவர் போய் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போய் வந்து கடைசியில் என்ன சரி எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லும் போது இவர் இது நாள் வரைக்கும் சாதித்தது என்ன? அந்த கேள்வியை நம்ம வச்சுதான் ஆகணும். அப்ப இன்னும் அவர் தன்னிறைவு அடையவில்லை. நான் எல்லாரும் தன்னிறைவை அடைவதற்கு ஒரு வழி சொல்றேன். என்னுடைய வீடியோவை பார்க்கின்ற அனுதினமும் என்னுடைய வீடியோ எப்ப வரும் வரும் வரும்னு காத்து கொண்டிருக்கிற 21,000 சொச்சம் சப்ஸ்கிரைபருக்கு மேல போயிடுச்சு. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து என்னுடைய அளவுக்கு வந்து எனக்கு 21,000 வந்து என்ன சொன்னா 21,000க்கு மேல இன்னும் போயிட்டே இருக்கு. அப்ப என்னுடைய மக்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது. என்னை வந்து நாடி வருகின்ற மக்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது. அவர்களுக்காக நான் என்னுடைய பொருளாதாரத்தில் வந்து நான் தன்னிறைவோடு இருக்கிறேன். அதாவது வந்து கிணறு தோண்டுகிறோம், அதில் இருக்கிற மண்ணையும் கல்லையும் வெளியே அள்ளி போடும்போது வேர்வை தண்ணி வரும், கொஞ்சம் டயர்ட்னஸாக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் தண்ணீர் வந்துவிட்டு அதில் முதல் அந்த தண்ணீரை ஒரு கையெடுத்து குடிக்கும் போது இருக்கின்ற சந்தோஷம்தான் பெரிய வெற்றி. ஆனால் எத்தனை பணத்துக்கு போராடுவோம், ஆனால் வெற்றி பெற்று விடுவோம் அப்படிங்கிற நிலைமை எல்லாருக்கும் வேணும் அப்படிங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சொல்லுகிறேன், எல்லா மனிதனுக்கும் பரிபூரணத்தை கொடுக்கக்கூடியது அவனுடைய 20வது நட்சத்திரம் தான். இந்த 20வது நட்சத்திரம் என்பது ஒரு அற்புதமான பொக்கிஷம். 20 என்பது ஒரு அற்புதமான பொக்கிஷம். அந்த 20வது நட்சத்திரமே ஒரு மனிதனின் பரிபூரணத்துவத்தை சொல்லக்கூடியது. அந்த 20வது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அவன் பரிபூரணத்தை அடைவான். எதன் மூலமாக? அந்த இடத்தின் மூலமாக பரிபூரணத்தை அடைவான். நீங்க என்ன இப்ப நம்ம பிறந்த நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா, 9ஆம் இடத்துலதான் பிறந்த ராசிக்கு 9ஆம் இடத்துல தான் இந்த நட்சத்திரம் இருக்கும். இந்த 20வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பரிபூரணம் வந்து இருக்கும். அப்ப பரிபூரணம் இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா, அந்த பரிபூரணத்திற்குண்டான 20வது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதன் மூலமாகத்தான் இந்த காற்றாற்று வெள்ளம் வந்து மடை திறந்தது மாதிரி வரும். அந்த காற்றாற்று வெள்ளம் வந்து மடை திறந்த மாதிரி வரும்னா 20வது நட்சத்திரத்தில் இருக்கிற இடத்தையே வந்து நம்ம நோண்டிக்கிட்டே இருந்தோம்னா 20வது நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம்னு ஒண்ணு இருக்கும். 2வது நட்சத்திரத்துக்கு அந்த கிரகம் தான், 11வது நட்சத்திரத்துக்கு அந்த கிரகம் தான், 20வது நட்சத்திரத்திற்கு அந்த கிரகம் தான். இந்த 20வது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் ஒன்று என்ன சொல்றான்னா வந்து அது என்ன சொல்றான்னா வந்து எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். 12 கட்டத்தில் வந்து என்ன சொல்றாங்க, எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். அந்த 12 கட்டத்துல எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். அந்த இடத்தை நீங்கள் வந்து எப்பயுமே குறிச்சு வச்சுக்கிடுங்க. அதன் மூலமாக வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய யோகம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால வந்து என்ன சொல்றான்னா, 20வது நட்சத்திரமும் 20வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை இருக்கு பார்த்தீங்களா, அது உங்க கண்ணுல படுற மாதிரி சின்ன மெட்டலாக வச்சுக்கிடலாம். அல்லது 20வது நட்சத்திரத்திற்குண்டான மரத்தை வந்து எவன் ஒருவன் நட்டு பராமரித்து வருகிறானோ, நட்டு பராமரித்து விட்டான் என்று சொல்லி சில நேரம் இன்னைக்கு எல்லா மரங்களுமே இருக்கிறது. நீங்க ஒரு ஃபார்ம்ல போய் வந்து கேட்டீங்கன்னா 27 நட்சத்திரத்திற்குண்டான அனைத்து மரங்களுமே இருக்கிறது. இதில் நட்டக்கூடிய மரங்கள் இருக்குது, நட்டக்கூடாத மரங்கள் இருக்குது. நட்டக்கூடாத மரங்கள் என்பது வந்து என்னன்னா, நம்மளை அறியாமலே நம்மளுடைய ஊழ்வினை வந்து நம்மளை வந்து என்ன சொல்றான்னா பிரச்சனைக்குள்ளாத ஆக்க வேண்டும்னா நம்மளை அறியாமலே அந்த மரத்தை நட்டுருவோம். ஆனால் 20வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை யார் ஒருவர் கையில் வைத்திருக்கிறாரோ, 20வது நட்சத்திரத்திற்குண்டான அந்த விருட்சம் என்னவோ, அந்த விருட்சம். அந்த விருட்சத்தை வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் நட்ட முடியவில்லை என்று சொன்னாலும் நித்தமும் வந்து என்ன சொன்னா நெட்ல டவுன்லோட் பண்ணுங்க. 27 நட்சத்திரத்திற்குண்டான மரத்தில் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 20வது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை உண்டான மரத்தை நீங்கள் வந்து சாமில் போய் டைப் பண்ணீங்கன்னு வைங்க, அந்த மரம் வந்து தெளிவாக வந்துடும். அதை நல்லா தெளிவாக வந்து என்ன சொல்லணும், உங்களுடைய கேலரியில் வச்சுக்கிடுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே வந்து என்ன சொன்னால் உங்களுடைய 20வது நட்சத்திரத்திற்குண்டான மரத்தையும் 20வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையும் கண்ணார பாருங்கள். கண்ணார பார்த்து வந்து என்ன சொல்லலாம்னா, கண்ணார பார்த்து வந்து என்ன சொல்லலாம்னா, அழகா வந்து எந்திரிச்ச உடனே வந்து என்ன சொன்னா கொஞ்சம் மூஞ்சி கை காலம் மட்டும் கழுவிட்டு வந்து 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 என்ன சொன்னா ஒரு 5 நிமிடம் அந்த 20வது நட்சத்திரத்திற்குண்டான பொருள் என்று ஒன்று இருக்கும். அந்த 20வது நட்சத்திரத்திற்குண்டான பொருள் ஏதாவது ஒரு கிரகம் தானே, ஏதாவது ஒரு கிரகம் தானே. சூரியனா கோதுமை, சந்திரனா பச்சரிசி, செவ்வாய்னா துவரம்பருப்பு, புதன்னா பச்சைப்பருப்பு, குருன்னா கொண்டக்கடலை. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரன்னா வந்து என்ன சார் வெள்ளை மச்சை, சனினா எள்ளு, ராகுனா உளுந்து, கேதுன்னா காணப்பயிர். இந்த 9 தான் உங்க 20வது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் வந்து எதுவோ அதற்குண்டான தானியத்தை கையில வச்சுக்கணும். எடுத்து கையில வச்சுக்கணும். இப்படி கையில ரெண்டு கையில வந்து என்ன சொன்னா ஓரளவு வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன செய்யணும்னா, ஒரு சில பேருக்கு வந்து என்ன சார் ராகுவா வரலாம், ஒரு சில பேருக்கு வந்து என்ன சொன்னா காணப்பயிரா வரலாம். வீட்டில் வேணா சொல்லி வந்து என்ன சொன்னா இந்த இதை வந்து என்ன சொன்னா உணவாக கூட நம்ம வச்சுக்கலாம். உணவாக கூட வந்து இப்படி கையில வச்சுக்கிட்டு உணவாக்கிடலாம். கோதுமைனா அவிச்சிடலாம், இல்லைன்னா வறுத்துடலாம். பச்சரிசியை வேணா வந்து என்ன சொன்னா கொஞ்சம் வந்து சூடுபடுத்திக்கலாம். துவரம் பருப்பை சூடுபடுத்தலாம். பச்சை பயிரை அவிக்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து கொண்டக்கடலையே அவிக்கலாம், கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை மச்சையை அவிக்கலாம். கையில இருக்கணும். கையில இருந்து காலையில் எந்திரிச்சு எவன் ஒருவன் வந்து என்ன சொன்னானா தன்னுடைய 20வது நட்சத்திரத்திற்குண்டான அந்த தானியத்தை கையில் வைத்து அதற்குண்டான அதிதேவதைக்குண்டான மந்திரம், சூரியனா சூரியனுடைய மந்திரம், சந்திரனா சந்திரனுடைய மந்திரம், செவ்வாய்னா செவ்வாயுடைய மந்திரம், புதன்னா புதனுடைய மந்திரம், சுக்கிரன் குருனா குருவுடைய மந்திரம், சுக்கிரனா சுக்கிரனுடைய மந்திரம், சனினா சனியோட மந்திரம், ராகுனா ராகுவுடைய மந்திரம், கேதுனா கேதுவுடைய மந்திரம். இவ்வளவுதான். அதை வந்து என்ன சொன்னா 20 தடவை தான் சொல்லணும்.
20 தடவை தான் சொல்லணும், 20 தடவைக்கு மேலே சொல்ல வேண்டாம். சொல்லிட்டு வந்து என்ன சொல்லணும்னா, 12 நிமிடங்கள் எந்த ஒரு மனிதன், அரை நாழிகை, ஒரு நாழிகை தேவையில்லை, 12 நிமிடங்கள் அரை நாழிகை அதை உள்ளங்கையில் வைத்து பொத்திக்கிட்டு நீட்டாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ப்ரே பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து என்ன சொல்லலாம்னா அழகாக சாப்பிட்டு விடுங்க. சாப்பிட்டு விடுங்க. பல்லு தேய்க்காம சாப்பிட்றோமே அப்படின்னு நினைக்காதீங்க. முடியும் இல்லை பல்லு தேய்க்காம சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தால் தூக்கி 2 கைட்டும் போட்டு நல்லா மென்று நிதானமாக உமிழ் நீரோடு வந்து என்ன சொல்ல உள்ளே அழகாக போகணும். ஏன்னா உமிழ் நீர் வந்துதான் சந்திரனுடைய ஆதிபத்தியம். அப்ப நமக்கு 20வது நட்சத்திரமும் காலபுருஷனுடைய 2ஆம் இடத்தில் வந்து உச்சமாகக்கூடிய சந்திரனுடைய உமிழ் நீரும் ஒரு சேர மெதுவாக, நம்ம எல்லாரும் இன்னைக்கு சோறு சாப்பிட்றோம், என்ன பொசிஷன்ல சாப்பிட்றோம்? கப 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 கபன்னு உள்ள போட்டுறோம். யாராவது வந்து 20 நிமிஷம் சாப்பிட்ருக்கீங்களா? 10 நிமிஷத்துக்கு மேல சாப்பிட மாட்டீங்க. இல்லை 5 நிமிஷத்துல தூக்கி எல்லாம் போட்டுருவீங்க. காரணம் வந்து என்ன சொன்னா நம்முடைய அவசரம், அவசரப்படுங்க. உணவு சாப்பிடுவதில் நிதானமாகவும் நிதானமாக இருந்து அந்த உமிழ் நேரோடு யார் ஒருவர் உண்மையாகவே ஒரு உணவு, அந்த உணவு வந்து என்ன சொன்னான்னா வந்து வயிற்று பசியை நீக்கக்கூடியது. உணவு வயிறு என்பது 6ஆம் பாவம். அப்ப 6ஆம் பாவத்தையும் 2ஆம் பாவத்தையும் நல்லா தொடர் உணர்வு. 2ஆம் பாவத்தில் உணர்வு அந்த ஊறக்கூடிய உமிழ் நீரை நீங்கள் அந்த உணவோடு ஜாயின் பண்ணுங்க. 2 6 வேலை செஞ்சாச்சுன்னா 10ல இருந்து என்ன சொல்ல கொப்பளிச்சிடும். அப்ப இதை எந்த ஒரு மனிதன் நிதமும் செய்கிறானோ, இது எவ்வளவு இந்த கோயிலுக்கு போக வேண்டியிருக்கா, எங்கேயும் போயிருக்கா, தன்னுடைய 20வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதைக்குண்டான மந்திரத்தை அந்த உருவத்தை யார் ஒருவர் வந்து நித்தமும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தினமும் அவருக்கு உண்டான அந்த பட்சணத்தை நாம் உணவாக வைத்து வந்து என்ன சொன்னான்னா வழிபட்டால் கூட வந்து உங்களுடைய பொருளாதார நெருக்கடி தீர்ந்து விடும். மரம் நட்டுவது என்பது கூட இன்னைக்கு இருக்கிற காலத்துல வந்து வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் கேட்காங்க, மூன்றாம் முறையை வழிபாடு பண்ண சொல்றீங்க, நாங்க வெளிநாட்டுல மூன்றாம் முறையே தெரிய மாட்டேங்கி, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோக்களை வெளிநாடுகள் அளவுக்கு பார்க்குற அளவுக்கு வந்து என்ன சொல்றா நிறைய பேர் வந்து உற்று நோக்குகிறார்கள். காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நான் எதையும் எதிர்பார்த்து இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு அவங்க வந்துருவாங்க, இன்னைக்கு இவங்க வந்துருவாங்க. அவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருந்தால் நம்மளை தேடி வருவார்கள். அவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருந்தால் நம்மளை தேடி வருவார்கள். வந்தால் கண்டிப்பாக அவர்களுடைய உண்மையான வாழ்க்கை முறைகளுக்கு தேவையான மந்திரங்களும் தெய்வங்களும் எல்லாமே கரெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு உண்மையான நமக்கு வந்து அந்த கடவுள் அந்த அனுகிரகத்தை கொடுத்திருக்கிறார். அதனால நீங்க எல்லாரும் வந்து என்ன சொல்லணும்னா, நீங்கள் தேடி வாங்க. நாங்க வீடியோ போடுவது இப்பயும் செய்ய, பரிபூர்ணமாக வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் 20வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரத்திற்குண்டான தானியம், அதற்குண்டான அதிதேவதை எப்படி எந்த ரூபத்தில் எப்படி டெய்லி வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டு என் பிரச்சனை முடிஞ்சு வச்சு. எனக்கு இன்னைக்கு ஒரு வீடியோ போடணும், அவ்வளவுதான். அதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். இதற்கு என்ன காசு பண்ண நான் கேட்டேன்னா, எனக்கு யார்ட்டையும் பணம் போடணும் அப்படிங்கிறது கேட்கவே மாட்டேன். எத்தனையோ பேர் வந்து 500 1000 நான் போட்டு விடுறேன் சார் செலவுக்கு, எனக்கு தேவை கிடையாது. என்னிடம் ஜாதகம் பார்க்குவாங்க. என்னிடம் வந்து என்ன சொன்னான்னா, நான் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கின்ற மந்திரங்களும் சுதர்சன சக்கரம் பிளஸ் அதற்குண்டான தெய்வம், அதற்குண்டான மந்திரங்களை நீங்கள் படித்தாலே பெரு வெற்றி விடுவீர்கள். எத்தனையோ பேருக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கிறேன், இன்னமும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எத்தமும் வருகிறார்கள். அதனால 20வது நட்சத்திரத்திற்குண்டான அந்த தானியம், அதற்குண்டான விருட்சம், அதற்குண்டான அதிதேவதையை எவர் ஒருவர் முறையாக பயன்படுத்துகிறாரோ அவர் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வெளிச்சத்திற்கு வந்து விடுவார். கண்டிப்பாக வெளிச்சத்திற்கு வந்து விடுவார். 20வது நட்சத்திரத்தில் வந்து 20வது நட்சத்திரமோ அல்லது 20வது நட்சத்திரத்திற்கு உண்டான 20வது நட்சத்திரத்தில் வந்து மனைவியோ குழந்தைகளோ ஒருவனுக்கு வந்துவிட்டால் அவன் பரிபூரணத்தை அடைந்து விடுவான். அது சில வீடுகள் இருக்குது, எங்க வீட்டுல எல்லாம் இருக்குது. எனக்கு 20வது நட்சத்திரம் வந்து ராகு. அந்த ராகுவுக்கு உண்டான ஆதிபத்தியத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா 2 பேர் இருக்காங்க. அவர்கள் வந்த பிறகு நம்முடைய வாழ்க்கை வந்து மேன்மை அடைஞ்சது. ஏன் பெருமைக்காக சொல்றேன்னா, நல்லா இருப்பதை நாம் தான் நம் வாயால் சொல்லணும், நாம் அனுபவித்ததை நாம் தான் சொல்லணும். மற்றவர்கள் யாரும் சுட்டி காட்டலாம் மாட்டாங்க. எனக்கு புதுச்சேரிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னா தான் உங்களுக்கு தெரியும். புதுச்சேரிக்கு எதுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறது வந்து என்ன சொன்ன, நான் சொன்னா தான் உங்களுக்கு தெரியும். சொல்லலைன்னா தெரியுமா? அப்ப ஒரு சந்தோஷத்தையும் ஒரு அனுபவம், இந்த வயதில் வந்து ஒரு அனுபவம், ஒரு வெற்றி, இதெல்லாம் வந்து என்ன சொன்னா பரிபூர்ணமாக அனுபவிச்சு உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணம் இந்த 20வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை பிடித்து அவர் வந்து என்ன இந்த எனக்கு 20வது நட்சத்திரம் சுவாதி. இந்த சுவாதி வந்து சுவாதிக்குண்டானவர் நரசிம்மர். அதற்கு அதை வந்து நரசிம்மர் யாருக்கு குலதெய்வம்னா திருப்பதி. அதனால நான் என்ன சொன்னேன்னா, நரசிம்மரை குலதெய்வமாக வைத்திருக்கிற திருப்பதிக்கு வருஷம் ஒரு தடவை போயிட்டு வந்து மொட்டையை போட்டு வருவேன். என்ன காரணம்? வளர்ச்சி.
பரிபூரணம் இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய 20வது நட்சத்திரமே அதனுடைய அதிதேவதையும் அதனுடைய அந்த நட்சத்திரத்திற்குண்டான விருட்சம், அதற்குண்டான தானியம் உங்களுடைய வாழ்நாளில் உங்களை வந்து பெரிய மேன்மை அடைய வைக்கும் என்று கூறி, பரீட்சித்து பாருங்கள், நிச்சயமாக பெரு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.